திடீர்னு சார்லஸ் வராரு. சார்லஸ் உடைய இது என்ன? பாண்டிச்சேரியில் அரசியல் பண்ணுறாரு. அவருக்கும் இங்கே இதுக்கும் என்ன? சார்லஸுக்கு பர்சனலாக ஆதரவு பிடிக்காது, மாமா மச்சான் பிரச்சனை. அதை கொண்டு வந்து ஏன் பொதுமைப்படுத்துறீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, அரசியல்ல அப்படிதானே சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பொதுவாகவே நான் தவெகவுக்கு சொல்வது, ஒரு ஸ்டாக் ஆச்சு, மறுபடியும் 30 நாள் ஒளிஞ்சிருந்தாருன்னு ஒரு விமர்சனம் அவங்க மேலே வருது.
ம். ஆமா.
இந்த விமர்சனத்தை எப்போ உடைக்க போகிறீங்க?
நாங்க அதுக்கப்புறம் நாங்க 3 அறிக்கை கொடுத்துட்டோம். வெளிப்படையா வந்தாச்சு, பொதுக்குழு நடத்தியாச்சு, களத்துல இறங்கியாச்சு, இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்துருச்சு. ஸோ ஆக்டிவ் ஆயிட்டாரு.
வெளிப்படையாக வந்தாச்சு, பொதுக்குழு நடத்தியாச்சு, களத்தில் இறங்கியாச்சுன்னா என்னது?
அறிக்கை. ம்.
களத்தில் இறங்குறதுன்னா என்னது சொல்லுங்கள்.
ம். பெர்மிஷன் கேட்டிருக்காங்க சார், பெர்மிஷன் கிடைக்கல சார். மக்கள் சந்திப்புக்கு.
என்ன களத்தில் எனக்கு பர்மிஷன்? அரசியல் செயல்பாடுனா பர்மிஷன் கேட்டு பிரச்சாரம் பண்ணுறதா?
ம். ம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி, மற்ற தலைவர்லாம் அதான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம்.
வாக்கு திருத்தம், வாக்கு திருட்டுன்றீங்களே, வாக்கு திருட்டை சரி பண்ண வேண்டியது காவல்துறையா, இல்லை கிரைம் போலீஸா, இல்லை அமலாக்கத்துறையா? தேர்தல் ஆணையம் தானேங்க. இப்போ தேர்தல் ஆணையம் தானேங்க அதை சோதிக்கிறதுக்கு ஆள் அனுப்பி பண்ணுவாங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன? இப்போ பண்ண வேணாம், தேர்தல் முடிஞ்சு பண்ணுங்கன்னா அதுதான் ஓகே. ஆனால் எப்படி சொல்கிறீங்களே, அதுலேயும் ஒருத்தர் இங்கேருந்து முகாமில் கொண்டு போய் வச்சுருவாங்கன்னு சொல்கிறாங்களே, எப்படிங்க இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்? எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள் சார் திருமாவளவன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், இப்போ திடீர்னு ஆதவ் அர்ஜுனா மேல விமர்சனங்களை அவங்க மைத்துனரே வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் அப்படின்ற மாதிரி ரேஞ்சுக்கு எங்கே போனாலும் அங்கே என்ன நடந்துச்சுன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டே பதிவு பண்றாரு. திடீர்னு அவர் ஏன் இப்போ வந்து பேசுறாரு?
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். இவ்வளோ நேரம் நான் விஜயை விமர்சனம் பண்ணுறோம், விஜயுடைய அரசியல், இவரை கிண்டல் பண்ணோம், புஸ்ஸி ஆனந்த் கிண்டல் பண்ணோம், ஜான் ஆரோக்கியசாமியுடைய வர்க்கை தான் கிண்டல் பண்ணோம், தப்பான இதெல்லாம் கொடுக்குறாருன்னு. இவரை என்ன பண்ணோம், அரசியல் நடைமுறை இதை எங்கேயாவது பர்சனல் வந்ததா?
இல்ல.
ஆதவ அர்ஜுனாவை ஒரு சேனலு பேசணும் கூப்பிட்டு உட்கார வச்சு, மச்சானை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பேசணுன்ற பேரில் அவருடைய பர்சனல்லாம் பேசுகிறது எந்த வகை ஜெர்னலிசம் சொல்லுங்கள்? புதிய தலைமுறை இன்றைக்கி அந்த வேலையை பண்ணுது. அப்புறம் நேற்று ஒரு சேனல் பார்த்தேன், இன்னொரு சேனல் நியூஸ் 18. இது என்ன வகை ஜெர்னலிசம்? நீங்களே பேசினா கூட, இப்போ நீங்கள் தான் ஆதவ் அர்ஜுனா மச்சான் பேசுகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் என் தங்கச்சியை போட்டு டெய்லி அடிப்பாருங்க அவர்னா, எங்கள் நிறுத்துங்க, நீங்கள் அவருடைய மச்சானாவே இருங்க. நீங்கள் இன்னொரு அரசியல் கட்சியில் இருக்கீங்க, பாண்டிச்சேரியில் ஆட்சி பண்ணுறீங்க. அரசியல் ரீதியாக ஆதவ் அர்ஜுனா என்ன ஃபெயிலியரு, ஆதவ் அர்ஜுனா இது, அதை பேசுங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா அரசியல் ரீதியா தான் விசிகாக்குள்ள எங்க போனாலும் கலகத்தை உருவாக்குவாருன்றாரு சார்.
எங்கள் அப்பா கிட்ட போய் நெருக்கமாகி என்னுடைய இதெல்லாம் பிடுங்கிட்டாரு, அதெல்லாம் என்னது அரசியலா?
ம். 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 விசிகாக்குள்ள போய் குழப்பத்தை உருவாக்குறாரு, திமுகக்குள்ள போய் குழப்பத்தை உருவாக்குறாரு.
இன்னும் கேட்டால் ஒரு படி மேலே போய் இது மாதிரி எடுக்கக்கூடாது. ஏன்னா உறவு முறை, உதயநிதியை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நீங்கள் உங்கள் மாப்பிள்ளை பற்றி சொல்லுங்கள், கட்சிக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாரு சொல்லுங்கன்னா, நீ திமுக பெரிய கட்சி, யாரும் கிட்ட போக முடியல, ஆளுகின்ற கட்சின்றதுனால பயங்கர மரியாதையோடு பார்க்குறீங்க. திமுக ஒரு சின்ன கட்சியாக இருக்குதுன்னா உதயநிதி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு உங்கள் இவரை மாப்பிள்ளை பற்றி சொல்லுங்கன்னா, அவர் எங்கள் மாப்பிள்ளை வந்து எங்கள் மாமா கிட்ட ரொம்ப நெருங்கிட்டார், கட்சிக்குள்ளே அவர் தான் ஆதிக்கம் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்குமா? இது குடும்பத்துக்குள்ளே இது மூட்டி விடுறது, இது ஜெர்னலிசம் இல்லை. ஆதவ் அர்ஜுனா பற்றி பேசணும்னா வேறு வகையில் கூப்பிட்டு மற்றவங்க இது பண்ணணும்.
இல்ல, அவரோட கேரக்டரை அசாசினேட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
ம்.
அது அரசியலாக இருக்கட்டும், அவரை எப்படி கொண்டு வராங்க, இவர் எங்கே போனாலும் சண்டை மூட்டி விடுவார், எங்கே போனாலும் கன்னிங்காக நடந்துக்குவாருன்றது இது தப்பு இல்லை.
ம். விஜய் ஜாக்கிரதையா இருக்கணும்ன்ற வார்த்தையை வேற அவர் பயன்படுத்துறாரு.
அதை தான் சொல்கிறேன், இது தப்பு இல்லை.
ம்.
இவருடைய பர்சனல் கோபம் ஒன்று இருக்குல்ல, மாமா மச்சான் கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்தை பொதுமைப்படுத்துகிறாருன்ற இது இதை வந்து நான் இப்போ நான் வந்து ஆதவ் அர்ஜுனா மேலே கோபம், நான் சொந்தக்காரன், நான் வந்து இந்த பேட்டியை நான் பயன்படுத்திட்டு பொதுமைப்படுத்துகிறேன், அதுக்கு நீங்கள் வடிவம் கொடுக்குறீங்க, ரொம்ப இதை வந்து ஃப்ளாஷ் பண்ணுறீங்க.
ம். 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 இல்ல சார், இதுக்கு முன்னாடியே ஒரு அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும் போதே அவர்களுடைய மனைவி வந்து எங்களுக்கும் அவருக்கும் எந்த அவருடைய தொழிலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்ற ஒரு அறிக்கை வந்தது.
அது அறிக்கைங்க, அவங்க அறிக்கை கொடுத்தாங்க.
இப்ப இவர் இந்த மாதிரி பேசுறாரு.
அவங்க மனைவியை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இந்த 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 பிரிசில்லாவும் அந்த மாதம்பட்டி தங்கராஜ் கதையும் இதெல்லாம் நாட்டுக்கு தேவையா?
ம். ம்.
நேற்று கோர்ட்டு என்ன கேட்டுச்சு, எப்படிம்மா நீ விவாகரத்து பண்ணாமல் கல்யாணம் பண்ணிட்டுன்னு கேட்டுச்சா? அதான் சட்டம். ஆனால் இவர்கள் பிரிசிலா பாண்டியன் என்ன, அது என்ன, இது என்ன, இது ஒரு வகை ஜெர்னலிசம்.
ம்.
அது தெரியாதவர்கள் இதை நோக்கி நகர்வாங்க. இது இப்போ அது ஒரு பெரிய மேட்டராக போகுது.
இல்ல, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற ஒரு கேள்வி இயல்பா. இவ்வளவு நாளா பேசாம இப்ப ஏன் திடீர்னு வந்து பேசுறாருன்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ஆமாங்க, அவருக்கு அதுதாங்க சொல்கிறேன், பர்சனலுங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனலுங்க.
ம். இல்ல, இதுக்கு பின்னாடி யாரோ அவரை இயக்குறாங்க, அவர் யாரோ சொல்லி கொடுத்து தான் பேசுறாங்க.
நாளைக்கு மார்ட்டினை கூட்டு வந்து மார்ட்டினை நாளைக்கு இப்போ எப்படி ஜேர்னலிஸ்ட் எப்படி தெரியுமா ஆயிடுச்சு, சீமான் உங்களை கண்டபடி திட்டுறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப லேட்டஸ்ட் உதாரணம் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது காரும் காலும் அப்படின்னு மிகப்பெரிய அரிய பல கருத்தை அறிவு திருவிழாவில் திருவாய் மலர்ந்தழுவினார் மிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர். கரெக்டாக? இது இவர் மேலே என்ன விமர்சனம்? சப்ஜெக்டே பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ எடப்பாடி பற்றி பேசினாலும் ஊர்ந்து போனால் தவழ்ந்து போனால் பர்சனல் தான் பேசுகிறீங்க. அவரே சொல்லிட்டார், ஏன்பா என்னப்பா ஊர்ந்து போகிறேன் தவழ்ந்து போகிறேன் வந்து நின்ட்டேன்ல, என்னை பற்றி என் அரசியல் என்னுடைய ஆட்சி அதை பற்றி சொல்லுங்கயா, நான் பதில் சொல்கிறேன், அது மேலே விமர்சனம் தான் சொல்லு. எப்போ பார்த்தாலும் ஊர்ந்து போனார் தவழ்ந்து போனார்னா என்கிட்ட வேறு சப்ஜெக்ட் இல்லை. எழுதி கொடுக்குறவங்க பாருங்கள், இவங்க வந்து அறிவுசார் திருவிழா நடத்துகிறாங்களாம். இவர் வந்து சொல்கிற எழிலன் தற்கூரிகளாக அவர்களை நினைத்து விடாதீர்கள், அவர் ஒதுக்கி விடாது, நீங்கள் போய் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல உங்கள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டருக்கு சொல்லிக் கொடுங்க அரசியல் என்ன பேசணும்னு. அரசியலாக பேசுங்க, யாரையும் அவதூறு பண்ணாதீங்க. எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் இந்த ஆட்சி இவ்வளோ மோசம், அவ்வளோ தண்டகர்மந்திரியா, நீ என்ன முதலமைச்சர், நீ என்ன பண்ணேன்னு பேசு, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டு போகிறாரு. இப்போ என்ன பண்ணுறேன்னு பேசு. ஆனால் எப்போ பேசினாலும் தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் அதில் ரொம்ப கொச்சையெல்லாம் போனார். இப்போ அதை கொண்டு போயிட்டு நம்ம ரிப்போர்ட்டருங்க, இவன் பாருங்க, இவனுக்கு எவ்வளோ அறிவு, உங்களை பற்றி நினச்சாலே காரும் சேரும் தான் அப்படின்னு சொல்கிறார்களே, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அவருக்கு புரியவே இல்லை, என்ன காலும் சேரும் காலும் காரும்.
கார் ஒரு தடவை சட்டசபையிலேருந்து வெளியே வரும்போது எல்லா வண்டியும் கிறிஸ்டா ஒரே கலர் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர் வண்டியில் போய் உட்கார போயிட்டாராம். அது வந்து இன்றைக்கி வரைக்கும். அப்போ அவருக்கு புரியல என்ன சொல்கிற உடனே பக்கத்தில் சொல்கிறாரு, தலைவரே இதுதான் மேட்ருன்னு. அப்படின்னா இது ஒரு சில்லறைத்தனமாக குழந்தைத்தனமாக இருக்குது அந்த மாதிரி பேசலான்றாரு. இப்போ ரிப்போர்ட்டர் அப்படி ஆகிட்டான். இப்போ ஏதாவது அவர் திட்டிருந்தா வச்சுக்கோங்க, அவரை பற்றி நினைத்தால் வழக்கமாக அவரை பற்றி சொல்லுவாங்கல்ல, அவரையே சொல்ல வச்சுட்டாங்கல்ல. நான் அதை கூட கண்டித்தேன். லாஸ்ட்டில் எடப்பாடி பழனிசாமியை பாலிடாயில்னு பேச வச்சுட்டாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம நாகரிக வளர்ச்சி அப்படின்னு. அப்போ அவர் மறுபடியும் அதை சொன்னார்னா மறுபடியும் இங்கே தூக்கின்னு போய் அங்கே கேட்க தைரியம் கிடையாது. ஏன்னா ஆளுக்கிட்ட கட்சிட்ட மட்டும் கேட்க மாட்டாங்க. சீமான்ட்ட போனால் ஜெயலட்சுமியை முதல் முதலில் சந்தித்த பொழுது என்ன கலர் வளையல் அணிந்திருந்தார், இந்த ரேஞ்சு கேட்பான் நம்ம ஆளு. சீமான் யாரையாவது திட்டிட்டாருன்னா அங்கே போய் திட்டுறது. நீங்கள் உங்களை பற்றி சீமான் இப்படி திட்டிக்கிறாரு என்ன சொல்கிறீங்க? உடனே சீமான் அப்படின்னு அங்கேருந்து வந்து ஏங்க அவர் வந்து உங்களை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இதுதான் நீ ஜெர்னலிசம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஜெர்னலிசம்னா என்னங்க? ஏங்க நீங்கள் வந்து எஸ்ஐஆரில் வாக்கு திருத்தம் வாக்கு திருட்டுன்றீங்களே, வாக்கு திருட்டை சரி பண்ண வேண்டியது காவல்துறையா, இல்லை கிரைம் போலீஸா, இல்லை அமலாக்கத்துறையா? தேர்தல் ஆணையம் தானேங்க. இப்போ தேர்தல் ஆணையம் தானேங்க அதை சோதிக்கிறதுக்கு ஆள் அனுப்பி பண்ணுவாங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன, இப்போ பண்ண வேணாம், தேர்தல் முடிஞ்சு பண்ணுங்கன்னா அதுதான் ஓகே. ஆனால் எப்படி சொல்கிறீங்களே, அதுலேயும் ஒருத்தர் இங்கேருந்து முகாமில் கொண்டு போய் வச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்களே, எப்படிங்க இதெல்லாம் கரெக்டாக இருக்குது? எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள் சார் திருமாவளவன், எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கணும். இது அறிவு சார். ஆனால் அதுக்கு முதல்ல நமக்கு தெரியணும்.
இல்லை சார், இப்போ என்னன்னா அவர் திரு மார்ட்டின் அவர்கள் மகன் வந்து சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அதை வந்து
நான் கேட்குறேன், இப்போ எங்கேருந்து திடீர்னு மார்ட்டின் மகன் வந்தார்?
அதை தான் கேட்குறேன், எங்க திடீர்னு ஏன் வந்தாருன்னு தான் கேட்குறேன்.
எல்லா சேனல்லையும் அப்படி பேட்டி கொடுக்குறாரு.
ம்
இதுதான் பெய்டு நியூஸ்ன்னு வாங்க.
ம் திமுக தானா இதுக்கு பின்னாடியும்?
இருக்கலாம்
என்ன சார்
இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்.
திமுக அறிவு திருவிழா.
திமுக தான் நான் சொல்லி இருக்கலாம்.
ம்
ஒருத்தர் திமுகவே விமர்சித்து பேசியிருந்தாப்புல, ஒரு சின்ன பையன் நல்லா பண்ணியிருந்தான், நல்லா சட்டையர் பண்ணான்.
ம்
திடீர்னு பார்த்தா காண போயிட்டான். எங்கே இருக்கிறான்னு பார்த்தா அங்கே இருக்கிறான்.
ம்
அங்கே இருந்துக்கின்னு வெறும் விஜய் மட்டுமே அடிச்சுன்னுக்கிறான். அவனுடைய தனித்தன்மை போயிடுச்சா?
ம்
நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. எல்லாரையும் பொதுவாக அடித்தான். ஒரே ஆள் தான் விஜயா நடிப்பாப்புல, ஸ்டாலினாவும் நடிப்பாப்புல. நல்லா இருந்துச்சு. சட்டையர் வந்து ஏற்றுக்கணுங்க, சம்மந்தப்பட்டவங்களும் ஏற்றுக்குவாங்க சட்டையரை. சோலாம் பண்ணார்ல, சட்டையர் எல்லாரும் ரசிப்பாங்க. அவதூறு தான் எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போது அந்த சட்டையர் பண்ணால நம்மளை வந்து பண்ணுறது வேணான்ட்டு முடிஞ்சிச்சா? இப்போ வெறும் விஜய் மட்டும் அடிக்கிறாங்க.
ம்
அது மாதிரி தான் இது. திடீர்னு சார்லஸ் வராரு. சார்லஸுடைய இது என்ன, பாண்டிச்சேரியில் அரசியல் பண்ணுறாரு. அவருக்கும் இங்கே இதுக்கும் என்ன, சார்லஸுக்கு பர்சனலாக ஆதரவு பிடிக்காது, மாமா மச்சான் பிரச்சனை. அதை கொண்டு வந்து ஏன் பொதுமைப்படுத்துறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அரசியல் அப்படிதானே சார் பண்ண முடியும். அரசியல் அப்படிதானே பண்ணுவாங்க.
அரசியலில் ஆதவ ஏங்க இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி அதை தாங்க சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
நீங்க வீழ்த்துறதுக்கு எல்லா காகிதத்தையும் பயன்படுத்துவாங்கல்ல. ம்
அரசியலில் ஆதவ அர்ஜுனம் அடிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குன்றேன்.
ம்
நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போ இவரை உதயநிதியை அடிக்கணும்னு சொல்லிட்டு யாரையாவது கூப்பிட்டு வந்து அவங்க மாமா மச்சானை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசுங்கன்னு சொன்னால் பர்சனல் வந்து என்றைக்குமே உதவாதுன்றேன்.
ம்
ஆதவ அர்ஜுனுடைய அரசியல் விமர்சனம் பண்ணுங்க, அதை வேறு இது பண்ணுங்க.
ம்
இப்போ பேசுகிறாங்க குரான் மீது சத்தியம்னு. இப்போ குரான் மீது சத்தியம்னாரு, அது ஒரு விமர்சனமாக வந்ததா இவருக்கு? என்னங்க ஏம்பா டெய்லி குடிச்சிட்டு வரியா அப்படின்னா என் மேலே சத்தியம் பண்ணால், பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி மேலே சத்தியமானா, யோ உன் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணால் தான் நியாயம், பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணுறது எப்படி? நீ என்ன மதமோ அந்த மதம் சார்ந்த நூல் மேலே நீ சத்தியம் பண்ணால் ஓகே. குரான் மேலே முஸ்லீம்கள் சத்தியம் பண்ணிட்டு போக போகிறாங்க, உனக்கு என்ன? முஸ்லீம்கள் கூட பண்ண மாட்டாங்க. திடீர்னு நீங்கள் குரானை கொண்டு அவர் வந்து அப்படி இதுவான், அதை நம்ம விமர்சனம் பண்ணுறோம். அவர்களுடைய செயல்பாடுகள் மற்ற விஷயங்களை அரசியல் ரீதியான விஷயங்களை விமர்சனம் பண்ணுறோம். இப்போ இவங்க எப்படி போகிறாங்க? விஜய் ஃப்ளைட்டில் அவரோடு ஏன் சென்றார்? ஃப்ளைட்டில் போய் தான் அந்த அம்மாவை லவ் பண்ணுமா? அவங்க சின்ன இளம் காதலெல்லாம் அவங்க என் சினிமாவிலேருந்து 40 வருஷமாக 20-30 வருஷமாக நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க? இது தேவையில்லைன்ற. அதே மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணனா ஏன் சார்லஸை கூப்பிட்டு வர்றீங்க? சார்லஸ் எப்படி திடீர்னு எல்லா சேனல்லையும் பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு? சார்லஸ் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடிக்கணும்னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு.
அதை பற்றி கேளுங்க, அது கூட போங்க. அப்போ சார்லஸ் இங்கே வந்து இவர் ஆதவ் அர்ஜுனா அடிக்கிறாருன்னா, ஆதவ் அர்ஜுனா அடித்தா அது யாருக்கு லாபம்?
திமுக.
அதுதான். ஏன் திடீர்னு இன்னொருத்தர் தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர் திடீர்னு ஆதவ் அர்ஜுனா அடிக்கிறாரு? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஆதவ் அர்ஜுனா அடிக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒவ்வொரு கதை இருக்குது. ஏன் ஒரு ஆளே அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை? அடிக்கிறது கூட அரசியலாக அடிங்கன்றான்.
இப்போ இந்த நிறைவை இந்த அறிக்கை மூலமா நீங்க தாவேக்காக்கு என்ன சொல்ல இருக்கு?
அறிக்கை மூலியமாக மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நான் தாவேக்காக்கு சொல்வது ஒரு ஸ்டாக் ஆச்சு, மறுபடியும் 30 நாள் ஒளிஞ்சிட்டாருன்னு ஒரு விமர்சனம் அவங்க மேலே வருது. இந்த விமர்சனத்தை எப்போ உடைக்க போகிறீங்க? டே டு டே ஆக்டிவ் எப்போ?
உடைச்சாச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் 3 அறிக்கை கொடுத்துட்டோம். வெளிப்படையாக வந்தாச்சு, பொதுக்குழு நடத்தியாச்சு, களத்தில் இறங்கியாச்சு, இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்துருச்சு. ஸோ ஆக்டிவ் ஆயிட்டாரு.
வெளிப்படையாக வந்தாச்சு, பொதுக்குழு நடத்தியாச்சு, களத்தில் இறங்கியாச்சுன்னா என்னது? களத்தில் இறங்குறதுன்னா என்னது சொல்லுங்கள்?
பெர்மிஷன் கேட்டிருக்காங்க சார், பெர்மிஷன் கிடைக்கல சார். மக்கள் சந்திப்பு
என்ன களத்தில் எனக்கு பர்மிஷன்? அரசியல் செயல்பாடுனா பர்மிஷன் கேட்டு பிரச்சாரம் பண்ணுறதா? இப்போ அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி, மற்ற தலைவர்லாம் அதான் பண்ணிகிட்டு இருக்காங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமி போனார், 145 தொகுதிக்கு மேலே போயிட்டார். இப்போ மறுபடியும் மழை மற்ற காரணங்களால அவர் போகல, பர்மிஷனும் கேட்டிருக்காரு. இப்போ அதனால் எடப்பாடி வீட்டில் உட்காந்துக்கிறாரா? அவர் கூட்டங்கள் நடத்தலையா? இல்லை பத்திரிகையாளர்களை சந்திக்கலையா? பேட்டி கொடுக்கலையா? அறிக்கை கொடுக்கலையா? என்ன பண்ணல? என்ன பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன். சரி, உங்கள் கட்சியில் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்களா? அவங்க யாராவது எங்கேயா பேசுகிறாங்களா? மாவட்ட செயலாளராக இருக்காங்க.
பேசிட்டு தானே சார் இருக்காங்க, பேசுகிறாங்களே, செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, சிடி நிர்மல்குமார் பேசுகிறாரு, லயோலா மணி எல்லா ஊடகவாதங்களை கலந்துக்கிறாரு, பேசுகிறாரு.
ஆ, யார் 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 என்ன பேசுகிறாரு? லயோலா மணிலாம் சேர்க்காதீங்க, அவங்கள ஸ்போக்ஸ் பர்சன் விட்டுட்டாங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க.
ம்
நான் கேட்குறது தலைவர்கள் கேட்குறேன் நான்.
ம் இல்லை, எல்லாத்துக்கும் விஜய் பதில் சொல்ல முடியாது இல்லை சார்.
அருண்ராஜ் எங்கே பேட்டி ஏங்க இப்போ திமுக எடுத்துங்க, எல்லாத்துக்கும் விஜய் பதிவு சொல்ல முடியாதனால தான் மற்றவங்க பண்ணுறாங்களான்னு கேட்குறேன்.
ம் அவங்களுமே அங்கங்கே செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, ஆதவ் அர்ஜுனாவும் பேசுறாரு.
சொல்லுங்கள். யார் ஏதோ ஒன்று சொல்லுங்கள். சரி, ஆதவ் அர்ஜுனா நேற்று நான்
இந்த கோவை விவகாரம், கோவை பாலியல் மாணவி விவகாரம் தொடர்பாகவும் ஆதவ் அர்ஜுனா இப்ப பேசியிருந்தாங்க.
எப்போ பேசினார்? எப்போ பேட்டி கொடுத்தாரு?
போராட்டம் அறிவிச்சிருந்தாங்கல்ல சார்.
ஆதவ் அர்ஜுனான்னா பேசினாருன்னு நீங்கள் பேசினார் எங்கன்னு கேட்டால் போராட்டம் அறிவிச்சிட்டான்றீங்க.
ம். ம்.
போராட்டம் பண்ணாங்க, நம்ம வரவேற்ற போட்டோம், இப்படி தான் போனோம், இந்த மாதிரி இஷ்யூலாம் கையில் எடுத்தால் தான் கட்சி வளரும்னு.
ம். ம்.
நீங்கள் அப்படி இப்படி என்னைக்கோ கதெல்லாம் சொல்லக்கூடாது. நேற்று மட்டும் எடுத்துக்கோ.
ம்.
நேற்று சிடி நிர்மல்குமார் டெல்லி போனார், சின்ன சம்மந்தமாக.
ம்.
அங்கே பேட்டி கிட்டி கொடுத்தாரா எனக்கு தெரில, கொடுக்கல.
இல்ல, இல்ல கொடுக்கல. ம்.
கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. நேற்று ஆதவ் அர்ஜுனா எங்கே இருந்தார்? எந்த மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருந்தார்?
ம்.
எங்கே பேட்டி கொடுத்தார்? நேற்று அருண்ராஜ் எங்கே இருந்தார்? எந்த மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் கொடுத்தாரு? எங்கே பேட்டி கொடுத்தாரு? நேற்று புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருந்தார்? விஜய் பனையூரில் வீட்டுக்குள்ள இருக்கிறார். சொல்லுங்கள்.
ம்.
அப்போது இவர்கள் யாருமே அப்பப்போ லீவ் எடுத்துக்குவாங்க, எப்போவாவது வருவாங்க, இல்லாட்டி யார்ட்டையாவது போய் இந்த அறிக்கை வாங்கிட்டு வந்து போட்டு இது பண்ணுவாங்க. இப்போது நீங்கள் இப்படிலாம் தயங்குறீன்றது தான் உத்தேச வேட்பாளர் பட்டியல் அப்படின்னு ஒரு இதை கிளப்பி விட்டாங்க.
ரெடி.
ரெடி. நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அரசியல் இது எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, பல தேர்தல் பார்த்துருப்பீங்க. ஒரு தேர்தல்னா தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் இப்போ சொன்னீங்களே சார், அதெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் தான் சார் சொல்லுவாங்கன்னு. இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியலோ வேட்பாளர் இதுவோ தேர்தல் நெருக்கத்தில் தான் நடக்கும்.
ம்.
இன்றைக்கெல்லாம் நடக்காது. அந்த கூட எப்படி நடத்துவாங்கன்னா விருப்ப மனு வாங்குவாங்க. கரெக்டா?
கரெக்ட்.
திமுகவில் ஒரு இடத்துக்கு 5 பேர் போட்டி போடுவான்.
ம்.
திமுகவே ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆனாலும் விருப்ப மனு வாங்குவாங்க. ஒவ்வொரு கட்சியை பொறுத்து அமௌண்ட்டு ஏறும் இறங்கும். 25,000
தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும், சப்மிட் பண்ணணும். எத்தனை பேர் விருப்பம் மனு கொடுத்தாங்கன்றதெல்லாம் கொடுக்கணும்.
சப்மிட் பண்ணணும் கொடுத்தாங்க. அதெல்லாம் இதெல்லாம் பண்ணோன்னே ஒரு குழு போடுவாங்க.
ம்.
அந்த குழு இவர் 5 பேர் இந்த தொகுதியில் 5 பேரில் யாருக்கு செல்வாக்கு இருக்குது, இது இல்லாமல் இப்போ திமுகலாம் வேறு லெவலு, பெண் ரிப்போர்ட்டு, இன்னும் வேறு சில ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் வச்சு வேட்பாளரை தேர்வு செய்கிறாங்க. ஏடிஎம்கையும் அது மாதிரி.
ம்.
அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் வேட்பாளர் உத்தேச பட்டியல்னு தேடி பண்ணுவாங்க. இன்றைக்கி எவனோ ஒருத்தன் சேனலில் கண்டுபிடிச்சிட்டு அவனுக்கு என்னன்னே தெரியாது நடைமுறையெல்லாம், உத்தேச இல்லாட்டி இந்த ஜான் பண்ணுற வேலையாக இருக்கும்.
ம்.
சொல்லி உத்தேச பட்டியல்னு கிளப்பி விடு, உடனே உத்தேச பட்டியல் ரெடி. எப்படிங்க தெரியுதா? இது இப்படி தான் ஏதாவது ஒன்று.
இல்லை சார், இப்போ நீங்கள் இவங்கெல்லாம் டென்டேட்டிவாக இருக்காங்க, மேபி இது மாறலாம். இப்போ உத்தேசம் தானே சொல்கிறாங்க. இவங்க தான் வேட்பாளர் பட்டியல் ரெடின்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு.
நான் இப்போ நீங்கள் முதல்ல இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் நான் இவ்வளோ நேரம் கிளாஸ் எடுத்தேன்.
ம்.
இவ்வளோ நேரம் நான் கிளாஸ் எடுத்ததுக்கு காரணம் இதுதான். மறுபடியும் நீங்கள் முதல்லேருந்து ஆரம்பித்தா நான் என்ன பண்ணுறது?
ம்.
வேட்பாளர் தேர்வு என்பது தேர்தல் நெருக்கத்தில் விருப்ப மனு வாங்கி இந்த தொகுதியில் 5 பேரா அவங்களே தேர்ந்தெடுத்தாலும் கொடுப்பான். அவங்களே தேர்ந்தெடுத்தாலும் கூட அறிவிக்கிறதுக்கு கூட இந்த நடைமுறையை பின்படுத்தணும்.
இல்லை சார், சில கட்சிகள்லாம் இப்பையிலேருந்தே வேலை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நமக்கு இந்த தொகுதி கிடைக்கும் அப்படின்னு ஒரே தொகுதியில் 5 பேர் 6 பேர் கூட வேலை பார்ப்பாங்க, பண்ணுவாங்க.
டிஎம்கே பண்ணுறாங்க, டிஎம்கே பண்ணுறாங்க.
ஸோ உத்தேசமாக ஒரு பட்டியல் எடுத்து வைப்போம்.
ஆனால் உத்தேச வேட்பாளர் பட்டியலில் டிஎம்கே ரெடி பண்ணியிருக்காங்களா? அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, தொகுதியில் போய் வேலை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், அது அப்படியே செட் ஆகும். உத்தேச வேட்பாளர் பட்டியல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் உருட்டுன்ற.
ம்.
இவர்கள் ஏங்க யார் யாரை போய் பார்க்குறா, யார் எங்கே இருக்கிறா?
இது தெரிதா? அப்போ கூப்பிடுறது. அதுவும் குறிப்பிட்ட ஒரு 3-4 சேனல் அவர் ஜான் வச்சுருப்பார். அதில் ஏதாவது இந்த தடவை அந்த நம்ம நியூஸ் 19 சேனல் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க எப்போ பார்த்தாலும். அதனால் நீ வா சாலிமர், நீ வா, நீ வந்து இதை சொல்லு, அப்புறமா நியூஸ் 19 நீ அதை ஃபாலோ பண்ணு, பழைய தலைமுறை நீ இதை ஃபாலோ பண்ணு, இப்படி இப்படின்னு போட்டோன்னே காடு கீடு அது இதுன்னு மறுநாள் ஃபுல்லாக நம்மள்ட்ட வருவாங்க ஆளுங்க.
ம்.
சார் உத்தேச பட்டியல் ரெடி பண்ணிக்கிறாங்களாமே, அது எவ்வளோ காண்டாகும்.
ம்.
இது எல்லாம் அப்படி தான், ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுறது. அப்புறம் நம்ம அதை அடித்தோன்னே அது யாரா சொன்னா, எங்கே சொன்னா, சொன்னாங்க, யார் சொன்னா, இவங்க சொன்னா. இந்த ஒரு இதுக்கு சொன்னாங்க தெரியுமா, நான் ஆணவ படுகொலைக்கு எதிராக இது இவங்க தவெக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட போகிறது, ஞாபகம் இருக்கா? எவனோ ஒருத்தன் ட்வீட் பண்ணான், உடனே காடு குடு அது இது எல்லாம் வந்தாங்க.
ம்.
கேட்ட யார் சொன்னா? சொன்னாங்க சார். யார் சொன்னா? வந்துச்சு சார். யாருப்பா? சார் காடெல்லாம் போட்டாங்க.
தகவல்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னாரா? நிர்மல்குமார் சொன்னாரா? விஜய் சொன்னாரா? புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா? இல்லை அவர்கள் டிவிகே விஜய் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு வச்சுருக்காங்களா, அதில் தான் வந்துச்சா? சார் இது எதுலேயுமே வரல. அப்புறம் கார்டு போட்டிருந்தாங்க. கார்டு நான் தட்டா? இதுதான் இன்றைக்கி ஜேர்னலிஸ்ட்.
ஓகே. ஸோ தவெகவும் அப்படிதான் இருக்காங்க.
தவெக தான் சொல்கிறேன். மற்ற கட்சினா நீங்கள் பாருங்கள், மாவட்ட செயலாளர் கூட்டம்னா டக்குன்னு ஒரு அறிவிப்பு வரும், பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிடுவார்.
ஓகே. ம். ம். ம்.
இங்கே ஏடிஎம்கே சார்பில் அவர் எடப்பாடி வெளியிடுவார். மற்ற கட்சியில் அது இல்லை. இங்கே மட்டும்தான் இந்த அதிசயம். என்றால் நாங்கள் வித்தியாசமானவர்கள், நாங்கள் மாற்றுக்காக வரவில்லை. லாஸ்ட்டில் உங்கள் நோக்கம் நிறைவேறிச்சு பார்த்தீங்களா?
பாப்போம் சார் என்ன நடக்குது? பாப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்னு.
தவெக அடிக்கணும்னு முடிவு பண்ணி என்கிட்ட வாங்கிட்டீங்க பாருங்க.
நன்றி சார், நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.